4 பேர் 4 விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்தில் பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
எல்லா கட்சியினுடைய எங்களோடு இருக்கின்ற அத்தனை கட்சிகளுக்கு தனித்தன்மை உண்டு. அதிமுக தனித்தன்மை உண்டு, பிஜேபிக்கு ஒரு தனித்தன்மை உண்டு, பாமக தனித்தன்மை உண்டு, புதிய தமிழகத்துக்கு ஒரு தனித்தன்மை உண்டு, இன்னும் வர இருக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. ஆனால் திமுக இருக்கிற கட்சிக்கெல்லாம் ஒரே அஜெண்டா, மோடி ஆட்சி அகற்றணும், எடப்பாடி ஆட்சி அகற்றணும், அதுதான் இருக்கு ஒழிய அவங்ககிட்ட வந்து வேற ஒரு சமூக நல திட்டமெல்லாம் எதுவும் கிடையாது.
அண்ணாவின் கனவும் அதனை நிறைவேற்றுவதற்காக கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றியதையும் பின்னணியாக கொண்டு பார்க்கையில் ஒரு கூட்டாட்சி தத்துவம் வெற்றி பெறுகிற வகையில் மாநில கட்சிகளும் காங்கிரசும் இணைந்து அமைக்கின்ற அரசு நிலையான அரசாக, மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற அரசாக, மதச்சார்பின்மையை பாதுகாக்கின்ற அரசாக, இந்த இந்தி, இந்து, இந்து ராஷ்டிரா, சமஸ்கிருதம் இந்த திணிப்புக்கெல்லாம் இடம் கொடுக்காத அரசாக அது அமையும் என்ற நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
ஸ்டாலின் நேற்று கடிதம் எழுதுறாரு, எல்லாம் மிரட்டி நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் என்று சொல்கிறார். நல்ல கட்சிகளை ஒன்று திரட்டி நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோமே தவிர மிரட்டி கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்தான் இன்று மிரண்டு போயிருக்கிறார் என்று தெரிகிறது. மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு பேச மாட்டேன்றாரு. என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்கிறாரு. இவங்க 10 வருஷமா என்ன செஞ்சாங்க ஆட்சியில இருக்கும் பொழுது எனக்கு தெரியல, பட்டியலிடுங்க.
ஒரு அகில இந்திய கட்சி, ஒரு நாட்டினுடைய பிரதமர், அவர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகளில் தமிழ்தாய் வாழ்த்து நிச்சயமாக பாடப்பட வேண்டும், தேசிய கீதமும் இசைக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்யாமல் எம்ஜிஆர் பேரை வச்சிருக்கிறேன், தமிழ் விமான நிலையத்தில் நாங்கள் சொல்லுவோங்கிறதெல்லாம் தேர்தலில் அவர் செய்யக்கூடிய ஒரு தில்லுமுள்ளது, அவ்வளவுதான் அதை சொல்றேன்.